Hi friends, welcome to pretty family. நம்ம pretty ஃபேமிலியில் இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கும் ரொம்பவே சூப்பரான வீடியோவோட கொண்டு வந்திருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. என்னுடைய டெய்லி ரொட்டீன் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நான் என்னென்ன வேலைகள் செஞ்சுருக்கேன், அதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு என்ன செஞ்சு கொடுத்துருக்கேன், அதான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ எண்டிங் வரைக்கும் பாருங்கள். நம்ம சூப்பரான பிஸ்னஸோட இந்த வீடியோவை ஆரம்பிக்க போகிறோம். இந்த பிஸ்னஸ் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி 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 நிச்சயம். இந்த மாதிரி பிஸ்னஸ் செய்யும்போது நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டை எப்போவுமே வந்து இழக்கக்கூடாது. நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம முன்னுக்கு வந்துடலாம். லேடிஸ் வந்து வீட்டில் சும்மா இருக்க தேவையே இல்லை. நம்ம ஏதாச்சும் சம்பாதிச்சோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்மளுடைய ஹஸ்பண்ட்க்கும் நமக்கு ஹெல்ப் ஆகும். அதுவும் இல்லாமல் மந்த்லி நம்ம கொஞ்சம் சம்பாதிச்சாவே போதும். நம்மளுடைய வீட்டில் இருக்கிற சும்மா இருக்கிற நேரத்தில் தான் நம்ம இதை செய்ய போகிறோம். நம்ம லைஃப்பில் நம்ம வீட்டு வேலைகளையே பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு போரிங்கான ஒரு லைஃபாக தான் இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு வீட்டு வேலைகளையே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிட்டு நம்ம வீட்டில் சும்மா தானே இருப்போம். அந்த நேரத்தில் நம்ம ஒரு பிஸ்னஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து எப்போவுமே ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கிச்சன் வேலையை, அப்புறம் வந்து துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு பெருக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள் வந்து செஞ்சிட்ருப்பாங்க. ஸோ அந்த வேலையே நம்ம பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா மந்த்லி நம்ம எப்படி ஏர்ன் பண்ணுறது சொல்லுங்கள். லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட்டு நமக்குன்னு ஒன்று நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அச்சீவ்மெண்ட் நோக்கி நம்ம நகர்ந்துக்கிட்டே இருக்கலாம். லைஃப்பில் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சம்பாதிக்கிறது தான். நம்ம நாலு காசு சம்பாதிச்சு வச்சோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சேவிங்ஸில் நமக்கு யூஸ் ஆகும். அந்த மாதிரி ஒரு நாலு பிஸ்னஸ் தான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புட்டு மேக்கிங் வந்து எல்லாருமே செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா இந்த புட்டு மேக்கிங் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் புட்டு நம்ம செஞ்சு நம்ம சேல் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. நிறைய பேர் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து கண்டிப்பாக எடுத்துக்கிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற ஃபுட்லேயே வந்து சத்து இல்லை. ஸோ நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக ஹெல்த்தியும் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம செய்கிற பிஸ்னஸ் வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக செஞ்சோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வந்து நல்லா முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண்கள் மட்டும்தான் சம்பாதிக்கணும், பெண்கள் வந்து சம்பாதிக்கக்கூடாது அப்படின்றத வந்து இந்த காலகட்டத்தில் எல்லாருமே சேஞ்ச் ஆகிடுச்சு.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து இந்த ரிட்டன் கிஃப்ட் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ இந்த ரிட்டன் கிஃப்டெல்லாம் நம்ம எப்படி செஞ்சு கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு பல்கான ஆர்டர் வாங்கி அந்த ஆர்டரில் நமக்கு யாருன்னா ஆர்டர் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து நம்ம நல்ல லாபத்தை சம்பாதிக்கலாம். இப்போது சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு எடுத்துக்கிட்டாவே, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே எப்போவுமே ரிட்டன் கிஃப்ட் வந்து கொடுக்கறதுக்கு வழக்கமாக வச்சுருக்காங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன கிஃப்டஸ் நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு பிஸ்னஸாகவே நம்ம செய்யலாம். அதே மாதிரி இன்னொரு பிஸ்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஹேர் ஆயில் வந்து தயாரிக்கிறது. இப்போது நிறைய பேர் வந்து யூடியூப்பில் ஹேர் ஆயில் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஃபேஸ் பேக்கெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஹேர் ஆயில் வந்து நல்ல நல்ல ஒரு க்ரோத் கொடுக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஹேர் ஆயில் வந்து வாங்காமல் இருக்க மாட்டாங்க. நம்ம இதை எப்படியெல்லாம் சேல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிப்போம். நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டு யார்கிட்ட கொடுத்து நம்ம சேல் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். இது வந்து இப்போது புதுசாக வந்து மீஷோலேயும் ஃப்ளிப்கார்ட்லேயும் நம்மளுடைய ப்ராடக்டை நம்ம வந்து சேல் பண்ணலாம். இப்போ வந்து புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம செய்கிற ப்ராடக்டை நம்ம ஒரு நேம் கொடுத்து அதை வந்து மீஷோலேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ நம்ம வந்து அந்த டைமுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து பிக் பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக நமக்கு நல்ல லாபத்தை கொடுக்குறாங்க. அவங்க சொல்கிற டைமில் நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய டைமிங்க்கு நம்ம மீஷோவில் லான்ச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ரீச் கொடுக்குது. இந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக முன்னுக்கு வரத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் கூட யோசிக்கவே தேவையில்லை. இந்த மாதிரி குட்டி குட்டி பிஸ்னஸ் செஞ்சோம் அப்படின்னாவே போதும், நம்ம வந்து நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். அதே மாதிரி நம்மளுடைய ட்ராக்கை எப்படி கொண்டு போகிறது அப்படின்ற கன்ஃபியூஷன் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னாவும் நம்மளுடைய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோஸ்க்கு கீழே கமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய மேக் பண்ணி கொடுப்பேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. மீஷோ நமக்கு நல்ல ட்ராக் கொண்டு போகணும் அப்படின்னா நமக்கு உண்டான ட்ராக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மீஷோ ஃப்ளிப்கார்ட்டு. மீஷோ ஃப்ளிப்கார்ட்டில் நம்மளுடைய ப்ராடக்ட்டு எப்படியெல்லாம் சேல் பண்ணுறது அப்படின்ற அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கலெக்ட் பண்ணி உங்களுக்காக கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா தான் நான் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் மேக் பண்ணுவேன். நம்மளுக்கு சூப்பரான ட்ராக்குன்னு சொல்லுவேன் இந்த மீஷோ ஃப்ளிப்கார்ட்டு. மீஷோ ஃப்ளிப்கார்ட்டில் நிறைய சேல்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ரீச் கொடுக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ்லாம் பண்ணோம் அப்படின்னாவே போதும், அதுவே வந்து மாதத்துக்கு நமக்கு ஒரு எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் நம்ம சம்பாதிக்கலாம். இப்போது எந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணலாம், எந்த மாதிரியெல்லாம் பிஸ்னஸ் பண்ணால் எப்படியெல்லாம் நம்ம ரன் பண்ணுறது, இப்படியெல்லாம் நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் நிறைய ஒரு ட்ராக்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஃபுட் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஃபுட் பிஸ்னஸ் வந்து எப்படியெல்லாம் சேல் பண்ணுறது, ஒரு கேக் பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு ப்ரௌனி கேக் செஞ்சு கொடுக்குறோம், ஒரு லாவா கேக் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா அதை வந்து எந்த ட்ராக்கில் கொண்டு போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நமக்கு ஸ்விக்கி இந்த மாதிரி ஜொமேட்டோ இதிலெல்லாம் வந்து நம்ம நம்மளுடைய அப்ளை பண்ணி வச்சோம் அப்படின்னா அது வந்து வர ஆர்டர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட வரும். ஸோ நம்ம வந்து ஒரு வீட்டிலே இருந்தபடியே நம்ம சம்பாதிக்கலாம், எங்கேயுமே போக தேவையில்லை. சில பேர் வீட்டில் வந்து வெளியே அனுப்புவாங்க, சில பேர் வீட்டில் வெளியே அனுப்ப மாட்டாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னாவே போதும், யாருமே வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. லைஃப்பில் பெண்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே போதும், தன்னம்பிக்கையும் நம்பிக்கை இருந்தாவே போதும், பட்டப்படிப்பும் தேவையில்லை, படிச்சிருந்தாவே தான் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு இதை வந்து நம்ம அழிச்சிடணும். படிக்காமல் இருந்தாலுமே சரி நம்ம சூப்பரான பிஸ்னஸ் எல்லாம் செய்யலாம். அதே மாதிரி நம்மளுடைய ட்ரிபிள்எஸ் டிசைனரில் நிறைய கோர்சஸ் வந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம். பியூட்டிஷியன் கோர்ஸ்லேருந்து அதே மாதிரி டெய்லரிங், ஆரி கோர்ஸ் இது எல்லாமே வந்து எடுத்துகிட்ருக்கோம். உங்களுக்கு யாராச்சும் வேணும் அப்படின்னா ஆரி டெய்லரிங் கிளாஸ் கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அபவுட் செக்ஷன்லேருந்து நம்பர் எடுத்து கால் பண்ணலாம். கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய அகாடமியில் டெய்லரிங் கிளாஸ், ஆரி கிளாஸ் எல்லாமே வந்து ஃப்ரீயாகவும் சொல்லிக் கொடுக்குறோம். ஃப்ரீயாக இருக்கிற கோர்சஸ் எல்லாமே நீங்கள் வேணும் அப்படின்னா நம்ம கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கோங்க. டெய்லரிங், ஆரி கிளாஸ் எல்லாமே நீங்கள் கற்று வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் அழியாத ஒரு பிஸ்னஸ்ன்னு சொல்லுவேன். இந்த மாதிரி டெய்லரிங் பிஸ்னஸ்லாம் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல நிலைமைக்கு வரத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அந்த காலகட்டத்தில் பெண்கள் வீட்டிலே இருந்துக்கிட்டு வீட்டு வேலைகளே பார்த்துட்ருப்பாங்க. இப்போது அது மாறிட்டு இப்போ வந்து பெண்கள் எல்லாமே வீட்டிலே இருந்துட்டு நிறைய சம்பாதிக்கிறதுக்கு சூப்பரான வழிகள் எல்லாமே நிறைய இருக்குது. அந்த மாதிரி வழிகள் எல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து சூப்பரான உமன் பிஸ்னஸ் வந்து அழகாக செய்யலாம். அதே மாதிரி இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் உமனாக மாறுறாங்க. அந்த மாதிரி பிஸ்னஸ் உமனாக நீங்களும் ஒரு நாளைக்கு வரலாம். நீங்கள் செய்கிற ப்ராடக்ட்டு எப்படியெல்லாம் சேல் பண்ணுறது, எப்படியெல்லாம் நம்ம வந்து எந்த ட்ராக்கில் கொண்டு போகிறது அப்படின்றது எல்லாமே நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி ட்ராக்கில் நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முன்ன காலகட்டத்தில் பெண்களுக்கு எப்படியெல்லாம் பிஸ்னஸ் செஞ்சால் எப்படியெல்லாம் சம்பாதிக்க முடியும் இது எல்லாமே தெரியாமல் இருந்தது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து நிறைய பிஸ்னஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம செய்கிற பிஸ்னஸ் கான்ஃபிடெண்ட்டாக செஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம். பெண்கள் அப்படின்னா வீட்டிலே இருந்து வேலை செய்யணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் செஞ்சோம் அப்படின்னாவே போதும், அது வந்து நம்ம நல்ல நிலைமைக்கு வரத்துக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி என்னுடைய வீடியோஸ் எப்படி இருக்குது, என்னுடைய வீ வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பெண்களுக்கு இன்னொரு பிஸ்னஸும் நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த saree nighty business. Saree nighty business வந்து நம்ம சூப்பராக செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ரீச் நம்ம பார்க்கலாம். சின்ன இடம் இருந்துச்சுனாவே நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பிஸ்னஸ்லாம் செஞ்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரீச் கொடுக்கும். நம்ம வந்து ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லி வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு போட்டாவே போதும். நிறைய பேர் வந்து நிறைய இந்த மாதிரி வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன இடம் இருந்துச்சுனாவே போதும். ஒரு பத்துக்கு பத்து இடம் இருந்துச்சுனாவே அதுவே வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்பவே கான்ஃபிடெண்ட்டாக இருப்பேன். ஸோ நம்ம சம்பாதிச்சோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்ம ஹஸ்பண்ட்க்கு, நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய ஆஃபர்ஸ் நம்மளுடைய அகாடமியில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணி நீங்கள் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.